கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பேரில் நடக்கும் மோசடி, மக்களுக்கு எச்சரிக்கை. கடவுச்சீட்டு வழங்குவதில் மீண்டும் சிக்கல். இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான கொடுப்பனவு வெளியான தகவல். இந்த வருடம் பேருந்து கட்டணத்தில் மாற்றம். சஜித்தை இலக்கு வைத்து ரணில் வகுத்திருக்கும் வியூகம் அம்பலம். யாழ்நகர் பகுதியில் வன்முறை கும்பல், அதிரடியாக கைது செய்யப்பட்ட மூவர். அனுரவிற்கு சீன ஜனாதிபதி அனுப்பியுள்ள அதிர்ஷ்ட செய்தி, மகிழ்ச்சியில் அரசாங்கம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உரிமை கோரப்படாத பயண பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுவதாக போலி தகவல்கள் பரப்பப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. பயணப்பொதிகள் குறைந்த விலையில் விற்பனை செய்யும் செயற்பாடு விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உத்தியோகபூர்வமற்ற சமூக ஊடக பக்கங்கள் மற்றும் இணையதளங்களில் உரிமை கோரப்படாத பொதிகள் விற்பனைக்கு வழங்கப்படும் பதிவுகளை வெளியிடுவது குறித்து பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மோசடி குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற விளம்பரங்களுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறும் விமான நிலையம் மற்றும் விமான சேவை நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. போலி சமூக ஊடக பதிவில் 645 ரூபாவிற்கு ஒரு சூட்கேஸ் கிடைக்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 6 மாதங்களுக்கு மேலாக சேமித்து வைக்கப்பட்டிருந்த தொலைந்து போன பொதிகள் விற்பனை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடவுச்சீட்டு பெற்றுக் கொள்வதற்கான புதிய விண்ணப்பங்களுக்கு 5 மாத காலத்தின் பின்னரே நேரம் ஒதுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் விண்ணப்பதாரிகளுக்கு எதிர்வரும் மே மாதம் 9ஆம் திகதிக்கு பின்னரான திகதிகளே ஒதுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக புதிய விண்ணப்பதாரிகள் சுமார் 5 மாதங்கள் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டு பற்றாக்குறை காரணமாகவே அரசாங்கம் இவ்வாறான நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 289 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 297.58 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 297.96 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 310.29 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 199.66 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 208.26 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி 177.65 ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி 186.96 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற ஊழியர்களின் விடுமுறை கொடுப்பனவை வழங்குவதில்லை என அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டின் பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கொடுப்பனவை செலுத்தும் போது நாடாளுமன்றத்திற்கு மாத்திரம் விசேட கவனம் செலுத்தினால் அது மோசமான முன்னுதாரணமாக அமையும் என பொருளாதார ஆலோசகர்கள் அரசாங்கத்திற்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். சுமார் 1200 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற ஊழியர்கள் குழு ஒன்று அண்மையில் அரசாங்க தலைவர்களை சந்தித்து இந்த கொடுப்பனவை வழங்குமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளது. இதேவேளை இலங்கைக்கு இவ்வருடம் சுற்றுலாத்துறையின் மூலம் 5 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் ஜூலை மாதத்திற்குள் பேருந்து கட்டணங்களில் அதிகரிப்பு ஏற்படும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். எரிபொருள் கட்டணத்தை குறைத்திருந்தால் தாங்கள் நிச்சயமாக பேருந்து கட்டணத்தை குறைத்திருப்போம். இந்த ஆண்டு தொடக்கத்தில் எரிபொருள் விலை குறைக்கப்படும் என நாங்கள் நம்பினோம். எனினும் அவ்வாறு நடக்கவில்லை எனவும் குறைந்தபட்சம் 30 ரூபாவினால் எரிபொருள் விலை குறைக்கப்பட்டால் தான் எங்களது பேருந்து கட்டணத்தை குறைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை பேருந்து உதிரி பாகங்களின் விலையும் அதிகரித்துள்ளதுடன் இதனால் தான் நாங்கள் கடுமையான நெருக்கடியில் உள்ளோம் எனவும் கூறியுள்ளார். அத்துடன் ஒரு பேருந்தின் விலை ஏறக்குறைய 1,70,00,000 உயர்வடைந்துள்ளதுடன் இதனாலும் தாம் பேருந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சஜித் பிரேமதாசவையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் வீழ்ச்சியடைய செய்யும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe முக்கியமான அரசியல் சூழ்ச்சியின் மையத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் அதன் சின்னமான தொலைபேசி சின்னத்தின் கீழ் போட்டியிடாமல் புதிய சின்னம் மற்றும் பரந்த கூட்டணியின் கீழ் போட்டியிடுவதற்கு அழுத்தம் கொடுக்கும் ரணில் வியூகம் வகித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதன்போது ரணில் விக்ரமசிங்கவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருப்பதாக நம்பப்படும் பல SJP நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முயற்சிகளில் பங்கு வகிக்கின்றனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரணிலின் முன்னைய நிர்வாகத்தின் போது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மதுபான உரிமம் மற்றும் பரவலாக்கப்பட்ட அரசாங்க நிதி போன்ற சலுகைகளால் பயனடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த நாடாளுமன்ற குழுவினர் தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நோக்கங்களுடன் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒரு தேர்தல் கூட்டணிக்கு கலந்துரையாடி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் இரவு வேளையில் முச்சக்கர வண்டியில் சாகசம் காட்டி வன்முறையில் ஈடுபட்டமை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் 3 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2 முச்சக்கர வண்டிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த மூவர் யாழ்ப்பாண காவல்துறை புலனாய்வு பிரிவினரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பல் ஒன்று இளைஞர் ஒருவரை கீழே தள்ளிவிட்டு கொடூரமாக தாக்கும் காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 31ஆம் தேதி வருட இறுதி நாள் என்பதால் யாழ்ப்பாணத்தின் பல்வேறு பகுதிகளில் நிகழ்வுகள் நடைபெற்றன. இவ்வாறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பு நிலையத்திற்கு வந்த கும்பல் ஒன்று அங்கு அட்டகாசம் புரிந்துள்ளது. அந்த கும்பலானது முச்சக்கர வண்டியின் ஒரு சில்லினை தூக்கி ஆபத்தான முறையில் வீதியின் குறுக்கே மறுக்காக ஓடியுள்ளது. அதன் பின்னர் குறித்த கும்பல் இளைஞர் ஒருவர் மீது தலைக்கவசம், கையில் உள்ள பொருட்கள், கைகால் என்பவற்றை பயன்படுத்தி கொலைவெறி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதுடன் குறித்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் பயத்தையும் தோற்றுவித்துள்ளது. இந்த சம்பவம் வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் வடக்கு மாகாண சிரேஷ்ட காவல்துறை மா அதிபர் தனபால ஆகியோரது கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது சீன பயணத்தில் முன்வைக்கும் ஒரு திட்டத்தை முழுமையாக செய்து கொடுக்க சீனா தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணம் தொடர்பிலான திட்டங்களை வகுக்கும் நோக்கில் இலங்கை வந்திருந்த சீன மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் பிரதி தலைவர் கிங் போஜோங் சீன ஜனாதிபதியின் இந்த செய்தியை அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை 2 நாள் பயணமாக ஜனாதிபதி இந்தியா சென்றிருந்த தருணத்தில் கிங் போஜோங் இலங்கை வந்திருந்ததுடன் அரசாங்கத்தின் முக்கிய தரப்பினருடன் பேச்சுக்களில் ஈடுபட்டிருந்தார். கிங் தலைமையிலான குழு JVP தலைமையகத்திற்கு சென்று கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்ததுடன் இதுகுறித்து ஊடகங்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் JVPக்கும் இடையில் நீண்ட காலமாக நெருங்கிய தொடர்பு இருப்பதாக கூறியிருந்தார். ஜனாதிபதி இந்திய பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பியதும் கிங் தலைமையிலான சீன குழுவினர் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியை சந்தித்தனர். அங்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் விசேட செய்தியொன்றையும் கிங் ஜனாதிபதிக்கு தெரியப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் ஜனாதிபதி தமது சீன பயணத்தின் போது விரும்பும் எந்தவொரு புதிய திட்டத்தையும் முன்வைக்க முடியும் எனவும் இதனை நடைமுறைப்படுத்த சீன அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அந்த செய்தியில் கூறியுள்ளார். இதுவரை எந்தவொரு ஜனாதிபதியும் பெற்றுக் கொடுக்காத தனித்துவமான இந்த யோசனையை சீன ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்வைத்துள்ள நிலையில் கடந்த சில நாட்களாக சீன பயணத்தின் போது முன்வைக்கப்படவுள்ள திட்ட முன்மொழிவு தொடர்பில் அரசாங்கத்திற்குள் விசேட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன.